Gopuram T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். இது ஒரு சிறப்பு நிகழ்ச்சி. இந்த சிறப்பு நிகழ்ச்சி எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற இருபத்தொம்போது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மிகவும் முக்கியமான நாள். என்ன நாள் அப்படின்னு கேட்டிங்கன்னா தை அமாவாசை. தை அமாவாசை நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா பித்ரு பூஜை. அன்றைக்கி பித்ரு பூஜை பண்ணோம்னா நமக்கு அனைத்து விதமான தோஷங்களும் நம்மை விட்டு விலகும்னு மகா பெரியவர் சொல்லியிருக்கார். அந்த வகையில் அந்த அற்புதமான நாளை தேர்ந்தெடுத்து சாய் மகிமா ஒரு அற்புதமான விஷயத்தை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அன்னைக்கு பனிரெண்டு ஜோதிர்லிங்கங்களில் ஒரு ஜோதிர்லிங்கமான மத்திய பிரதேசத்தில் அமைந்துள்ள நான்காவது ஜோதிர்லிங்கத்தில் ஓம்காரேஸ்வரன் பேர் அந்த ஆலயத்திற்கு. அந்த ஆலயத்தில் பித்ரு பூஜை, திலஹோமம் மற்றும் மகா அன்னதானம் இது அனைத்திற்கும் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இவையெல்லாம் எங்கே நிகழப்போகுதுன்னு கேட்டிங்கன்னா புனிதமான நர்மதை ஆற்றங்கரையில் நடைபெற இருக்கின்றது. ஸோ அந்த அற்புதமான இடத்தில் நடைபெறும் இந்த நிகழ்வில் நாம் எல்லோரும் பங்கேற்க வேண்டும். எதற்காக நான் பங்கேற்க வேண்டும்னு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இந்த தோஷத்திலே மிகவும் கடுமையான தோஷம் எதுன்னு கேட்டிங்கன்னா பித்ரு தோஷம்தான். மகா பெரியவர் தெளிவாக சொல்கிறாரு, இந்த தோஷத்தில் மட்டும் நீ மாட்டிக்கொள்ளாதேன்னு சொல்கிறார். ஏன்னா நம்ம மறந்து போய் விட்டுருப்போம், அந்த தேதி தெரியாமல் விட்டுருப்போம். அப்படி தேதி மறந்தவர்களும் திதி மறந்தவர்களும் இந்த அற்புதமான தருணத்தை உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். மகா பெரியவர் சொன்ன மாதிரி இந்த அற்புதமான தை அமாவாசையில் அவர்களை வணங்கி அவர்களின் ஆசீர்வாதத்தை நாம் எல்லோரும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு ஒரு அற்புதமான ஏற்பாட்டை சாய்மகிமா பண்ணியிருக்காங்க. இந்த நிகழ்வில் நாம் எல்லோரும் எப்படி பங்கேற்பது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி நான் இந்த நிகழ்வில் பங்கேற்க விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க சில ஃபார்மாலிட்டி சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணிட்டீங்கன்னா இந்த நிகழ்வில் நீங்கள் பங்கேற்கலாம். நான் மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். வருகின்ற இருபத்தி ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து எங்கே வச்சு பண்ணுறாங்க, அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஆற்றங்கரையில் செய்தால் நல்லது, நதிக்கரையில் செய்தால் நல்லதுன்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் இவர்கள் தேர்ந்தெடுத்த ஒரு அற்புதமான தலம் மத்திய பிரதேசத்தில் உள்ள ஜோதிர்லிங்கங்களில் ஒன்றான நான்காவது ஜோதிர்லிங்கத்தில் ஓம்காரேஸ்வரர் ஆலயத்தில். அந்த ஆலயத்திற்கு பல சிறப்புகள் இருக்குது. நர்மதாஷ்டகம் பாடப்பட்ட ஒரு அற்புதமான ஸ்தலம், நர்மதை ஆறு ஓடுகின்ற ஒரு அற்புதமான ஸ்தலம். அந்த ஸ்தலமே ஓம் வடிவில் இருக்கும், பிரமாதமாக நூற்றி எட்டு சிவலிங்கங்களை பெற்ற அற்புதமான புனித ஸ்தலம். அந்த அற்புதமான ஸ்தலத்தை தேர்ந்தெடுத்து இந்த அற்புதமான பூஜையை சாய் மகிமா செய்கிறாங்க. நம்ம எல்லோரும் பங்கேற்க வேண்டும். என்னென்ன பூஜை நடைபெறுகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பித்ரு பூஜை, ஆத்மசாந்தி பூஜைன்னு சொல்லுவோம் இல்லையா, நம்முடைய முன்னோர்களை நினைத்து நாம் செய்கின்ற ஒரு அற்புதமான பூஜை அது. அந்த பூஜை நர்மதை ஆற்றங்கரையில் நடைபெற இருக்கிறது. அது மட்டுமல்ல, பிரமாதமாக திலோகமம் செய்ய போகிறாங்க. இந்த பூஜையும் ஹோமமும் முடிஞ்ச உடனே பதினோரு வகையான தானங்கள் நம் முன்னோர்களை நினைத்து தான். யாரெல்லாம் இந்த நிகழ்வில் பங்கேற்கிறீர்களோ, பேர் கொடுத்துருப்பீங்க இல்லையா, முன்னோர்களுடைய பேர் கொடுத்துருப்பீங்க இல்லையா, அவர்களை நினைவில் வைத்து சங்கல்பம் செய்து பதினோரு வகையான தானங்கள் கொடுக்க இருக்கிறார்கள். இது எல்லாத்துக்கும் முத்தாய்ப்பு வைத்தால் போல் மகா அன்னதானம் நடைபெற இருக்கிறது. நம்ம அன்னதானம் எல்லா நாளும் செய்கிறோம் இல்லையா, சிறப்பு என்ன தெரியுங்களா? தை அமாவாசை என்று செய்கின்ற அன்னதானம் மிகவும் சிறப்பு. அதனால் இந்த நிகழ்வில் நாம் எல்லோரும் பங்கேற்க வேண்டும். யாருக்கெல்லாம் தேவை இருக்கோ அத்தனை பேரும் பங்கேற்க வேண்டும். இதுவரை செய்யாமல் விட்டுட்டோன்னு வருத்தப்படுறவங்க அத்தனை பேரும் இதில் பங்கேற்க வேண்டும். எல்லோரும் பங்கேற்று நம் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி பங்கேற்கும் போது நமக்கு அற்புதமாக இரண்டு பரிசுகள் நம்மை தேடி வருகிறது. நர்மதையின் தீர்த்தம் நம் வீடு தேடி வருகின்றது. அது மட்டுமல்ல, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பாருங்கள், எல்லா சாய் பக்தர்களின் வீட்டிலும் இருக்க வேண்டிய ஒரு அற்புதமான படம் சாய் லீலா படம் இது. இந்த படம் நமக்கு அருள் பரிசாக அனுப்பி வைக்கிறார்கள். இதோடு பாபாவின் பிரசாதம் நம்ம வீடு தேடி வரும். ஸோ அதனால் மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்திக்கிறேன், டைம் ஷார்ட்டாக இருக்கிறனால தான் நான் சொல்கிறேன். வருகின்ற இருபத்தொம்போது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தை அமாவாசை அன்று இந்த அற்புதமான பித்ரு பூஜை மற்றும் திலஹோமம், பதினோரு வகையான தானங்களுடன் அன்னதானம், இந்த அனைத்து நிகழ்விலும் பங்கேற்று நம் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.